வணக்கம். இன்றைக்கு வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தோம்னா, நம்ம வந்து விஜயனுடைய, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், சினிமா நடிகருமான விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் இப்போ வரைக்கும் எப்படி இருக்குது, இனிமேல் இனி வரும் காலங்களில் வந்து எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான அரசியலை வந்து அவர் வந்து முன்னெடுத்து செல்ல போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். முதல்ல விஜய் அவர்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு பின்னணியிலிருந்து வந்தார் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். விஜய் அவர்களை வந்து நீங்கள் வந்து அவருடைய ஆரம்ப காலத்துலேருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா, அவரோட அப்பா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு ஒரு திரைப்பட இயக்குனர். அவர் வந்து சின்ன குழந்தையாக இருந்ததுலேருந்து அவருடைய பள்ளிக்காலம், அவருடைய கல்லூரி காலங்கள் எல்லாமே வந்து எந்த விதமான ஒரு கஷ்டங்களையும் அனுபவிக்காமல் அவர் வந்து பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு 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 விதமான ஒரு ப்ரீமியம் லைஃப், ஒரு விதமான ஒரு சொகுசு வாழ்க்கையில் தான் வந்து இப்போ இன்றைக்கு வரைக்கும் வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வராரு. ஆனால் நம்ம அவருடைய ரசிகர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவருடைய ரசிகர்கள்லாம் எந்த மாதிரியான ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, பெரும்பாலான விஜயனுடைய ரசிகர்கள் தினக்கூலி செய்கிறவங்க, ஒரு வார சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறவங்க, விவசாயம் செய்கிறவங்க, பெரிய ஒரு கல்வி அறிவு இல்லாத ஒரு பின்புலத்திலிருந்து வர்ற மக்கள். பெரும்பாலான ரசிகர்கள் படை விஜய்க்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வட்டத்துக்குள்ளே தான் வந்து அதிகப்படியான ரசிகர்கள் இருக்காங்க. இப்போது விஜய் அவர்கள் வந்து சினிமா துறையில் என்ன சாதிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நிச்சயமாக வந்து சினிமா துறையில் வந்து விஜய் அவர்கள் தன்னால் முடிந்த அளவிற்குண்டான ஒரு பங்கை வந்து கொடுத்து சினிமாவில் வந்து திரைத்துறையில் வந்து நிச்சயமாக வந்து ஒரு உச்சத்தை தொட்ட நடிகர் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அளவுக்கு அளவு கடந்த ரசிகர்கள் படையை வந்து வச்சுருக்காரு. மற்ற நடிகர்களுக்கு இல்லாத ஒரு கிரேஸ், மற்ற நடிகர்களுக்கு இல்லாத ஒரு ஆர்ப்பரிப்பு, ஒரு கொண்டாட்டம் வந்து விஜய்க்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆக இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு அவர் அவருடைய ரசிகர்கள் எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் தான் இருக்காங்க. அதுலேயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி செல்லும் மாணவர்கள், இந்த கேட்டகரியில் இருக்கிற ரசிகர்கள் தான் வந்து மிக அதிக அளவில் இருக்காங்க. அப்போது இந்த ரசிகர்களை வந்து நீங்கள் வந்து அரசியல் பயணத்துக்கு வந்து நீங்கள் தயார் செய்கிறப்போ அவங்கக்கிட்ட வந்து நிச்சயமாக வந்து நம்ம எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுகளோ, ஒரு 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 முதிர்ச்சியை காட்டக்கூடிய அளவுக்கான ஒரு நடவடிக்கைகளோ, ஒரு மெச்சூர்டு விதமாக ஒரு விஷயங்களை ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஹேண்டில் பண்ணுற விஷயமோ, அதை வந்து இந்த ரசிகர்கள் பட்டாளத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் ஒரு முன்னெடுப்பை வந்து நம்ம வந்து எடுக்கிறப்போ அதற்கு வந்து இந்த ரசிகர்கள் கூட்டம் வந்து தயார் நிலையில் இல்லை அப்படிங்கிறதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. இதை வந்து நம்ம வந்து ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம வந்து சொல்லலை. நான் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறதுனால கோயம்புத்தூரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விஜய் இங்கே வந்திருந்தப்போ அவர் வந்து நேரில் பார்க்கணுங்கிறதுக்காக அடித்து பிடிச்சிட்டு எந்த அளவுக்கு வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து அவருடைய வாகனத்தை விடாமல் எவ்வளோ வந்து ஆர்ப்பாட்டமாக ஒரு ஆர்ப்பரிப்பாக இருந்துச்சு அப்படிங்கிறத நேரில் பார்த்து உணர்ந்த காரணத்தினால வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு ஆணித்தரமாக சொல்கிற விஷயம். ஆக இந்த ரசிகர்கள் கூட்டத்துக்கு வந்து எந்த விதமான ஒரு அனுபவமோ இது எல்லாமே வந்து இந்த விஜய் அவர்களுடைய ரசிகர் படைக்கு நிச்சயமாக கிடையாது. அவர்களுக்கு உண்டான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, தன்னுடைய ஹீரோ, தன்னுடைய கதாநாயகன் வெள்ளித்திரையில் வந்து மாஸ் டைலாக் பேசி ஒரு சினிமா துறையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக உருவான தங்களுடைய நாயகன் அவங்க ஊருக்கு வர்றப்போ வந்து அவரை வந்து நம்ம பார்க்கணும். அவர் வந்து நம்ம பார்த்துட்டோம் அப்படிங்கிறதே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாழ்நாள் ஒரு சாதனை. இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் முக்கால்வாசி ரசிகர்கள் வந்து விஜய் எந்த ஊருக்கு வந்தாலும் அவரை வந்து அடித்து பிடிச்சிக்கிட்டு முட்டி மோதிக்கிட்டு கூட்டத்தில் போய் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் போகிறாங்க. இப்படி இருக்கிற ஒரு நம்ம வந்து எல்லா ரசிகர்களும் அப்படி தான் அப்படின்ட்டு சொல்ல வரல. ஆனால் நான் பார்த்த வகையில் முக்கால்வாசி விஜய் ரசிகர்கள் அவருடைய அரசியல் பயணத்தில் நடந்து கொண்ட விதம், அவர்களுடைய ஆர்ப்பரிப்பு, அவர்களிடம் இருந்த ஒரு பொறுமையின்மை, இது எல்லாமே வந்து எதை காட்டுது அப்படின்னா, அவங்க வந்து விஜயை இப்போ வரைக்கும் வந்து ஒரு அரசியல் தலைவராக பார்க்கல அப்படிங்கிறத தான் காட்டுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் சினிமாவில் மாஸ் டைலாக் காட்டி வில்லங்களை எல்லாம் வந்து அடித்து நொறுக்கி கடைசியாக வந்து மக்களுக்கு நல்லது செய்கிற அந்த விஜயை அதே ஒரு பாணியில் அவங்க வந்து நேரில் பார்க்கணும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். அவங்கள அவங்க பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து ஒரு அரசியல்வாதி, விஜய் வந்து மக்களுக்கு இது இது செய்ய போகிறாரு, அவர்கிட்ட இந்தந்த கொள்கை இருக்குது, அவர்கிட்ட வந்து இந்தந்த லட்சியங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு குறைந்தபட்ச புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையவே கிடையாது. அப்போது தன்னுடைய அரசியல் பயணத்துக்கு வந்து அவர் வந்து காலெடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அப்போ விஜய் அவர்கள் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து அரசியல் பாடத்தை வந்து சரியான முறையில் வந்து அவர் முதல்ல வந்து கற்றுக்கொண்டு வந்திருக்கணும். அவர் வந்து கற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு அடுத்தபடியாக இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து முறையான அரசியல் சார்ந்த ஒரு பயிற்சியை கொடுத்துட்டு அவரும் வந்து அரசியலை வந்து இன்னும் வந்து எவ்வளவோ பல விஷயங்கள்லாம் இருக்குது. இது வந்து அவருக்கு வந்து இந்த துறை வந்து அவருக்கு புத்தம் புதிய ஒரு முயற்சி. அவரும் வந்து இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்களை கற்றுக்கிட்டு அவருடைய நிர்வாகிகளுக்கு வந்து முறையான அரசியல் பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு அரசியலை வந்து அவர் வந்து குதிச்சிருந்தார் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து வரவேற்றுக்கலாம். யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராகலாம். இப்போ ஏன் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தார் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து கிடையாது. ஆனால் அரசியலுக்கு வந்து முதலமைச்சராகணும் அப்படின்ட்டு அந்த கனவு இருக்கிற விஜய் அவர்களுக்கு அதற்கு தகுந்தாற் போல சரியான பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் அவரும் அவருடைய அவருடைய நிர்வாகிகளும் வந்தாங்களா அப்படின்னு நான் கேட்குறப்போ நிச்சயமாக அந்த விதமான எந்த ஒரு பயிற்சியும் எடுத்த மாதிரி தெரியல. ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, க்ரௌட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது எந்த ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு விழாவை வந்து நம்ம வந்து பண்ணாலும் சரி, அரசியல் கூட்டங்களை வந்து நம்ம நடத்தினாலும் சரி, க்ரௌட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான டாபிக் ஒன்று இருக்குது. அதற்கு வந்து தனிப்பட்ட பயிற்சி வகுப்புகள், தனிப்பட்ட நிபுணர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குற பயிற்சி வந்து மிகச்சிறந்த பயிற்சி. இதெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து ஒரு இவ்வளவு பெரிய ஒரு உச்சத்தில் இருக்க ஒரு நடிகர் இந்த மாதிரியான ஒரு குறைந்தபட்ச ஒரு விஷயங்களை கூட வந்து சரியான முறையில் கற்றுக்காம அவசர கதியில் வந்து வந்துட்டோரோ அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் தான் வந்து நம்மளை போன்ற ஒரு பொதுஜனத்துக்கு வந்து உருவாகுது. அதை தவிர்க்க முடியறதில்ல. இப்போ இந்த கரூரில் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு நடந்த சம்பவத்துலேயும் அதே மாதிரி தான் காலையில் பதினோரு மணி பன்னெண்டு மணியிலிருந்தே அவருடைய ரசிகர் பட்டாளங்கள் அவங்க செஞ்ச சேட்டைக்கு வந்து அளவே இல்லை அப்படிங்கிறத வந்து நமக்கு வரக்கூடிய தகவல்கள். அதை வந்து நம்ம விலாவரியாக எடுத்துகிட்டு போக முடியாது. அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து அதிமுக தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் வந்து அதே இடத்துல வந்து பிரச்சாரம் செஞ்சுருக்காரு. அந்த கூட்டத்துக்கு போடப்பட்ட காவல்துறையினர் வந்து மிக குறைவு. விஜய் கூட்டத்துக்கு போட்ட காவல்துறையை விட காவலர்களை விட திரு எடப்பாடி அவர்களுடைய கூட்டத்துக்கு போட போடப்பட்ட காவலர்கள் மிக குறைவு. இருந்தாலும் அவர்களுடைய அந்த அனுபவம், அந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும்ங்கிற அந்த ஒரு அனுபவம், இதெல்லாம் வந்து அவங்கள வந்து எந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனையுமே ஏற்படாமல் வந்து கூட்டத்தை சரியான முறையில் முடிச்சுட்டு போகிறதுக்கு உதவி இருக்குது. இப்போது இங்கே விஜய் வந்து அந்த எல்லா விதமான ஒரு குறைந்தபட்ச விஷயங்களிலையுமே வந்து அவர் வந்து ஃபெயில் ஆகிறது தான் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அடுத்ததான் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ரசிகர்கள் வந்து மிகவும் அடித்தட்டு மக்களாக இருக்கிறாங்க. கூலி வேலைக்கு போகிறவன், வார சம்பளத்துக்கு போகிறவன், மாத சம்பளத்துக்கு போகிறவன், ஒரு விவசாயம் பார்க்குறவன், ஆடு மாடு மேய்க்கிறவன், இந்த மாதிரியான இருக்கிற மக்களுக்கு வந்து உங்களை மாதிரியான நட்சத்திரங்களை பார்க்குறது அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாழ்நாள் சாதனை. அவன் உங்களை பார்த்துட்டு போயிட்டு அவன் ஊரில், அவன் பக்கத்து வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து விஜயை பார்த்துட்டேன் அப்படின்ட்டு சொல்கிறதே வந்து அவன் வந்து அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பெருமையாக வந்து நினைக்கிற விஷயம். அதனால தான் நீங்கள் நாலு மணிக்கு வர்றீங்க, மூணு மணிக்கு வர்றீங்க அப்படின்னாலுமே உங்களை பார்த்தே தீரணும் அப்படின்னு நேரமாகவே வந்து அந்த இடத்துல வந்து காத்துட்ருக்காங்க. இப்போ கரூரில் நடந்த சம்பவம் அதே மாதிரி தான். காலையில் பதினோரு மணிக்கே, பத்து மணி ஒம்பது மணிக்கே சிலர்லாம் வந்துட்டாங்க அப்படிங்கிறதான் நமக்கு வர்ற தகவல். அப்படி அவ்வளோ நேரம் வந்து காத்துட்டு இருக்கிற ஒரு ரசிகனை வந்து எந்த ஒரு கூட்டத்துக்கு வந்து எந்த தலைவர்கள் வந்தாலுமே கூட ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து லேட் ஆகுறது, தாமதமாகிறது வந்து தவிர்க்க முடியாத விஷயம். ஆனால் எதுவுமே அறியாத ஒரு அப்பாவித்தனமான ஒரு ரசிகனை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நேரம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காக்க வச்சுருந்தா கூட பரவாயில்ல. நீங்கள் வர்ற டைமுக்கும் நீங்கள் வந்த டைமுக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு தாமதமான அந்த காலத்தை க கால நேரத்தை நம்ம பார்க்குறப்போ கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வந்து நீங்கள் வந்து தாமதமாக லேட்டாக வர்றீங்க. எட்டே முக்காலுக்கு நாமக்கல்லில் பொதுக்கூட்டம் அப்படின்ட்டு சொல்லி நாமக்கல்லில் புறப்படுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எட்டே முக்காலுக்கு சென்னையில் இருக்கீங்க. அப்போது ஒரு டைம் மேனேஜ்மெண்ட், ஒரு நேரத்தை வந்து சரியாக கடைபிடிக்க முடியாத ஒரு உச்ச நடிகரான நீங்கள் நீங்கள் வந்து மக்களுக்கு எந்த விதமான ஒரு உங்களுடைய ரசிகர்களுக்கு நீங்கள் எந்த மாதிரியான ஒரு கொள்கையை வந்து நீங்கள் பரப்ப போகிறீங்க? உங்களுடைய ரசிகர்களுக்கு நீங்களே வந்து டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சரியாக வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்காதப்போ நீங்கள் எப்படி உங்களுடைய ரசிகர்களை வந்து நீங்கள் கட்டுக்கோப்பாக வச்சுருப்பீங்க? அவங்களுக்கு எப்படி நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்க? அவங்கள எப் அவங்கள வந்து நீங்கள் எப்படி சரியான ஒரு வழியில் வந்து அரசியல் பாதைக்கு இழு இழுத்துட்டு போவீங்க அப்படிங்கிறதான் வந்து இங்கே நம்ம வைக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்போ எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல இருக்க வேண்டிய விஜய் எட்டே முக்காலுக்கு சென்னையில் இருக்கார் அப்படின்னா, அப்போது இந்த ரசிகர்களை எல்லாம் இந்த மக்களை எல்லாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு குறைத்து மதிப்பிட்டிருக்காரா, இல்லை இவங்களெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு கேவலமான மனிதர்கள்னு நினைக்கிறாரா? அவருக்கு அவருடைய மனநிலையில் என்ன, அவர் வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற மாதிரியும் இந்த ரசிகர்களெல்லாம் வந்து இவருக்காக வந்து வெயில்லையும் க மழையிலையும் காற்றுலையும் காத்துக்கிட்டு கிடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையாக, நம்ம வந்து லேட்டாக போனால் தான் நமக்கு வந்து ஒரு மரியாதை, நான் லேட்டாக போனால் தான் அவங்க வந்து ஒரு பெரிய தலைவர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து உருவாகும் அப்படிங்கிற ஒரு நினைப்பா என்னென்னு நமக்கு தெரியல. நம்ம சொல்ல வர விஷயமே என்ன அப்படின்னா, நீங்கள் முதலமைச்சராகுங்க தப்பு, அதை பற்றி எந்த விஷயம் இல்லை. முதல்ல அந்த ஒழுக்கம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல உங்ககிட்டயே வந்து அந்த ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் வந்து நேரம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குற ஒரு ரேஞ்சில் ஒரு மனநிலையில் நீங்கள் இப்போ இருக்கீங்க. அப்போது அந்த ஒழுக்கத்தை வந்து நீங்கள் எப்படி உங்களுடைய ரசிகர்களுக்கு நீங்கள் வந்து பரப்புவீங்க? உங்கள் ரசிகர்கள் நாளைக்கே வந்து நீங்கள் முதலமைச்சர் ஆகிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ரசிகர்கள் உங்களுடைய நிர்வாகிகள் தான் நாளைக்கு ஒரு மினிஸ்டராகவோ ஒரு எம்எல்ஏவாவோ வரப்போகிறாங்க. அப்போது நீங்களே வந்து ஒரு சரியான ஒரு ஒரு குறைந்தபட்ச விஷயங்களே வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்காமல் இருக்கிறப்போ உங்களுடைய நிர்வாகிகளுக்கும் உங்களுடைய ரசிகர்களுக்கும் நீங்கள் என்ன கற்றுக் கொடுப்பீங்க? நாளைக்கு நீங்களே வந்து முதலமைச்சராகி அவங்கெல்லாம் அமைச்சர்களாகி எம்எல்ஏ ஆனால் அவங்க இந்த நாட்டு மக்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை சொல்ல போகிறாங்க, என்ன மாதிரியான நலத்திட்டங்களை வந்து நடத்தி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெள்ள தெளிவாக இப்போ வந்து நமக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இதை இந்த மாதிரியான குறைகளையெல்லாம் நீங்கள் உங்கள் மேலே வச்சுட்டு தேவையில்லாத நீங்கள் வந்து இப்போ இந்த ரெண்டு மூணு நாளாக பேசுகிற விஷயங்களை வந்து இன்னும் இந்த உங்கள் மேலேயும் உங்களுடைய கட்சி மேலேயும் வந்து இன்னும் எரிச்சலை வந்து அதிகமாக தாக்குது. அவர்கள் சதி செய்து விட்டார்கள், இவர்கள் சதி செய்து விட்டார்கள், அவர்கள் கதி செய்து விட்டார்கள், இவர்கள் இதெல்லாம் வந்து உங்களுடைய தவற உங்களுடைய இயலாமையை வந்து மற்றவர்கள் மேலே வந்து போட்டு தப்பிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. இவ்வளவு உச்சத்தில் இருக்கிற நடிகரான நீங்கள் விஜய், மக்களுடைய வழி என்னென்னா நீங்கள் வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்றைக்காவது வந்து ஒரு ரேஷன் கடையில் போய் ஒரு பத்து நிமிஷம் நின்று ரேஷன் வாங்கியிருக்கீங்களா? ஒரு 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 டவுன் பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு ப பேருந்து நிலையம் சென்றோ இல்லை ஒரு பஸ் ஸ்டாப்லேயோ இருந்தோ ஒரு பத்து நிமிஷம் வந்து காத்திருந்து நீங்கள் வந்து பஸ் பிடிச்சி ஏறி போயிருக்கீங்களா? வெயிலில் ஒரு அரை மணி நேரம் நின்று வேலை செஞ்சுருக்கீங்களா? உங்களுடைய ரசிகர்கள்லாம் இந்த இந்த இதையெல்லாம் இது இதுக்கு இது இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் இதையெல்லாம் செய்கிறவன் தான் உங்களுடைய ரசிகராக இருக்கான். அப்போது உங்களுக்கு வந்து அவனுடைய வழியை வந்து கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சுக்க முடியாத ஒரு மனிதராக தான் வந்து நீங்கள் இப்போ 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 த இந்த சூழ்நிலையை வந்து நீங்கள் இருக்கீங்க. அப்போ உங்களுடைய ரசிகர்களுடைய வழி என்ன, அவர்களுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறதையே புரிஞ்சுக்க முடியாத ஒரு தலைவரான நீங்கள் நாளைக்கு வந்து நாட்டு மக்களுக்கு எந்த விதமான நலத்திட்டங்களை கொடுத்து அவங்களையெல்லாம் காப்பாற்ற போகிறீங்க அப்படிங்கிறத வந்து பொதுமக்களான எங்களை போன்ற பொதுமக்கள் வைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதற்கு மேலே உங்களுடைய நீங்கள் அரசியலுக்கு வந்து வந்துட்டீங்க, பரப்புரைக்கெல்லாம் போகிறீங்க, மாநாடு போடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து ஆரம்பத்திலேருந்து ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் கரூர் பரப்புரை வரைக்கும் உங்களுடைய ஒவ்வொரு மாநாடாக இருக்கட்டும், ஒவ்வொரு பரப்புரையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விமர்சனங்கள், உயிரிழப்புகள் இதெல்லாம் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து நீங்கள் உங்களுடைய குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ன, உங்களுடைய கொள்கை என்ன, நீங்கள் வந்தால் என்னென்னலாம் நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க, இந்த மாதிரியான எந்த ஒரு விளக்கங்களோ இந்த மாதிரியான எந்த ஒரு முன்னேற்பாடுகளோ உங்களுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக இது வரைக்கும் வந்து தெளிவான ஒரு விளக்கம் வந்து மக்களுக்கு தரப்படலை. இதெல்லாம் வந்து நம்மளை வந்து எது காட்டுது அப்படின்னா, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ட்டு வடிவேல் ஐயா அவர்கள் வந்து ஒரு படத்தில் சொல்லுவார். அதே மாதிரி எல்லாரும் அரசியலுக்கு போகிறாங்க, நம்மளும் அரசியலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி நானும் அரசியலுக்கு வரேன், நானும் அரசியலுக்கு வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவசர கதியில் அடுத்த வருடம் ரெண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி தான் வந்து நமக்கு தெரியுது. ஒன்றை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க விஜய் அவர்களே, ஐயா எம்ஜிஆராக இருக்கட்டும், அம்மா ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இல்லை திரைத்துறை சார்ந்த பின்புலத்திலிருந்து வந்த ஐயா கருணாநிதியாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து சினிமாவில் இருந்து பேர் சம் பேரும் புகழும் சம்பாரிச்சுட்டு சினிமாவை விட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சினிமா நடிகன் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளே அந்த ஒரு இமேஜிலிருந்து எப்படியோ விரைவாக மிக விரைவிலேயே வந்து அந்த ஒரு சினிமா நடிகன், சினிமா துறை அப்படிங்கிற அந்த ஒரு இமேஜ்லேருந்து வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்து தாங்கள் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு தாங்கள் ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு இமேஜை வந்து மிக ஆணித்தரமாக மிக தெளிவாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்திட்டாங்க. அப்போது அவங்க வந்து தங்களை வந்து அரசியல்வாதியாக மக்கள் மத்தியில் காட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதற்கு அவர்கள் செய்த காரியங்கள், அதற்கு அவர்கள் செய்த விஷயங்கள், அவர்கள் மக்கள் சார்ந்த அரசியலை பேசி மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசி மக்களிடம் நெருக்கமாக இருந்தனால தான் வந்து அரசியல்வாதியாக அவங்கள வந்து தெளிவாக காட்டிக்க முடிஞ்சது. அவங்க வந்து தங்களை வந்து ஒரு சினிமா துறையிலேருந்து வந்த நபராகவே காட்டியிருந்தால் நிச்சயமாக அவங்களும் வந்து அரசியலை வந்து வெற்றி பெற்றிருக்க முடியாது. முதல்ல நீங்கள் இந்த மாதிரியான பேசிக் விஷயங்களையெல்லாம் வந்து முதல்ல சரி செஞ்சுட்டு வாங்க விஜய் அவர்களே. அதற்கு பிறகு உங்களுடைய நிர்வாகிகளுக்கு வந்து முறையான சரியான அரசியல் சார்ந்த பயிற்சிகளை கொடுங்க, அவங்களுடைய யோசனைகள்லாம் கேளுங்க. இதெல்லாம் கேட்டு முறையான பயிற்சியோடு எப்படி மக்களை வந்து சந்திப்பது, எப்படி மக்களை வந்து கையாள்வது, என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பேசுகிறது, நம்ம சினிமாவில் பேசுகிற மாதிரியே மாசாக கையாட்டிக்கிட்டு முகத்தை வந்து அவ்வளோ வந்து ஒரு ஒரு உருக்கமாக வெறித்தனமாக வச்சுக்கிட்டு டைலாக் பேசினாலாம் இன்றைக்கெல்லாம் வந்து அரசியலை வந்து நிச்சயமாக ஈடுபடாது. இப்போ தற்போதைக்கு வந்து நீங்கள் அதை தான் செஞ்சுட்டு வர்றீங்க. நீங்கள் மாஸ் டைலாக் சினிமாவில் பேசுகிற மாதிரியே உங்களுடைய பரப்புரையிலையும் மாஸ் டைலாக் பேசுகிறதுனால ரசிகர்கள் இன்னும் உங்களை வந்து அதே சினிமா நடிகன், சினிமா துறையை சார்ந்த ஒரு நபர் அப்படி அப்படின்னு தான் பார்க்குறாங்க. நீங்கள் அரசியல் சார்ந்த கருத்துக்களோடு அரசியல் தளத்திற்கு இன்னும் கால் எடுத்து வைக்கவில்லை. அதை வந்து நீங்கள் எப்படி தெளிவாக சரியான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களிடம் வந்து கற்றுக்கிட்டு சரியான பயிற்சியோடு நீங்கள் வந்து உங்களையும் உங்களுடைய நிர்வாகிகளையும் தயார் செஞ்சுட்டு இந்த அரசியல் களத்திற்கு வர்றீங்களோ அப்போ தான் நிச்சயமாக உங்கள் மீது நம்பிக்கை ஏற்படும். அதற்கு பிறகுதான் உங்களுடைய அரசியல் பயணம், அரசியல் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு செல்லும். நீங்களே நீங்கள் நினைப்பதை போல முதலமைச்சர் கூட ஆகலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கும் நிலையில் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை தான் உங்களிடம் இருக்கிறது. அதே மனநிலை தான் உங்களுடைய நிர்வாகிகளிடமும் உங்களுடைய ரசிகர்களிடமும் இருக்கிறது. உங்களுடைய ஆசைக்காக தயவு செஞ்சு அப்பாவி பொதுமக்களையும் அப்பாவிகளான உங்களுடைய ரசிகர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையை அழித்து விடாதீர்கள் என்பதுதான் எங்களை போன்ற பொதுமக்களுடைய வேண்டுகோளாக நாம் வைக்கின்றோம். இனி வரும் காலங்களில் நீங்கள் வந்து எப்படி இந்த மாதிரியான குறைந்தபட்ச விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து எப்படி சரி செஞ்சுக்கிட்டு மக்களை சந்திக்க வர்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கூடுற கூட்டம் உண்மையாலுமே வந்து உங்களை பார்க்குறக்காக கூடுற கூட்டமாக இல்லை உங்களை வந்து அரசியல் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்து மக்கள் வந்து உங்களை வந்து வைக்கிறதுக்கு விரும்புகிறாங்க அப்படிங்கிறதா என்பது வந்து அதை பொறுத்து தான் வந்து தீர்மா தீர்மானிக்கப்படும். நீங்கள் சரி செஞ்சுட்டு வர்றீங்களா இல்லை இதே மாதிரியான ஒரு பயணத்தையே வந்து நீங்கள் தொடர போகிறீங்களா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது விஜய். ஆனால் ரசிகர்களை மனிதனாக நடத்துங்கள். அவர்களை உங்களை விட ஒரு கீழ்நிலையில் இருக்கும் மனிதர்களாக தயவு செய்து நடத்தாதீர்கள். ரசிகர்கள் உங்களுக்காக உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அப்பாவி ரசிகனை ஏமாற்றி விடாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.